வணக்கம் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இது நீண்ட வருட தரிசில், அதாவது சுமார் ஒரு தலைமுறை மலை, ஏற்கனவே நிறைய டைம் வீடியோ போட்டிருப்போம். அதில் ஆமணக்கு விதைச்ச இடத்துல நம்ம முடக்கத்தான் கீரை வந்து வளர்ந்துருக்கு. அதுவும் பூக்கள் வர்ற ஸ்டேஜில் வந்து இருந்திருக்கு. இது நான் நம்ம மாலையில் வந்து பறிச்சுட்டு போய் நம்ம வீட்டுக்கு முடக்கத்தான் பொடியாக வந்து செஞ்சுக்கிறோம். மாலை நேரத்தில் பிடுங்குவோம். இதில் எப்படி மலர்ந்துருக்குன்னா, ஆமணக்கு போட்டிருந்தோம், வரிசை நடவில் ஆமணக்கு போட்டிருந்தோம். இதில் ஓரளவு பரவாயில்லை, ரொம்ப சிறப்பான்னு சொல்ல முடியாது. விதை ஏன்னா மழை பெய்யும், இது நட்ட உடனே விதைச்ச உடனே ஒரு ஒரு கால் உழவு மழை மட்டும்தான் பெய்தது, அதில் முளைச்சது. இதில் வந்து சீமக்கருவேல முள் வந்து நிறைய இருந்தது. அதனால் டிராக்டர்லேயே தான் பின்னாடி உட்காந்து போட்டேன். கை நடவு பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க காலில் வந்து நிறைய குத்தி இருக்கும் முள். அதனால் நானே செருப்பு போட்டு தான் நடந்திருப்பேன். இது இந்த முறை வந்து நமக்கு வீடர் விட்டு பவர் வீடர் வச்சு களை எடுத்துகிட்டு அடுத்த முறை வந்து களை எடுக்கிற மாதிரி. ஏன்னா முள் வந்து உழவு போட்டு உழவு போட்டு மாற்றும் போது வந்து முள்ளே மக்கிரும். அதற்காக பண்ணியிருக்கோம். எப்படி செடி வளர்ந்துருக்குன்னா பரவாயில்ல, ஓரளவு பரவாயில்ல. இதில் இந்த நேரம் வந்து இந்த ஜனவரி முதல் வாரம் வந்து மழை பெய்ததுன்னா நல்ல அருமையாக இப்போ சைடு பாக்கி சைடு பிரான்ச்சஸ் எப்படி வருது, நல்ல அருமையாக வரும். இதே இது கை நடவு பண்ணியிருந்தாங்கன்னா இதை காட்டிலும் சிறப்பாக வந்து இருக்கும். ஏன்னா ஒரே மாதிரி இருக்கும். ஒரே மாதிரினா இடைவெளி ஒரே மாதிரி இருக்கும். இப்போ ஒரு இடத்துல இந்த இடத்துல வந்து ஒரு அடிக்கு ஒன்று இருக்குது, இந்த இடத்துல 2 அடிக்கு ஒன்று இருக்குது, இங்கே 3 அடிக்கு ஒன்று இருக்குது, அங்கே 6 அடிக்கு ஒன்று இருக்குது, அந்த பக்கம் 5 அடிக்கு, பிறகு 1 அடிக்கு, அப்படி மாறி மாறி வருது. அதனால் செடியோட மகசூல் வந்து வித்தியாசம் மாறுபடும். அது ஒன்று. நம்ம காரணம் வந்து கீழே சீமக்கருவேல முள், அதுதான் பல வருட தரிசு, எங்கே பார்த்தாலும் முள்ளாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா தெரியும், எங்கே பார்த்தாலும் வேரும் முள்ளும் அந்த பார்த்தீங்கன்னா தெரியும். அதனால தான் நம்ம நடவு பண்ண முடியாதுன்னு ஒதுக்குனது. பார்க்கலாம் இதில் எப்படி மகசூல் வருதுன்னு. இது சிறப்பாக வந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பாக எடுத்து செய்வோம். இன்னும் என்னோடய மனைவி பேர்லேயும் என்னுடைய அண்ணன் பேர்லேயும் பதிஞ்ச இடம் நம்ம இந்த பக்கமே இருக்குது. அதாவது ஒரு பக்கம் வந்து இருக்குது, அதை கூட ஓரளவு சுத்தப்படுத்த பார்ப்போம். அவ்வளோ சுத்தப்படுத்தியுமே நுணா செடி, அதாவது நம்ம மஞ்சனத்தின்னு சொல்கிற நுணா செடி வந்து வந்திருக்கு. இது வந்து பெரிய கலப்பை வந்து இது எடுத்தாகணும். பார்க்கலாம், சுத்தப்படுத்தி செய்வோம். இதில் மெயினாக வந்து இந்த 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 முடக்கத்தான் கீரை இது வந்து எந்த வித கெமிக்கல் இல்லாமல், கெமிக்கலே இங்கே வந்து சேராத இடத்துல இருந்து வளர்கிற இந்த.